அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். சேலத்திலிருந்து astro Selva. இன்றைய பதிவு, ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் இல்லாத வீடு என்ன பலன் தரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவு. இந்த தலைப்பில் நிறையா யூடியூப்பில் நிறையா பதிவுகள் இருக்கலாம், நீங்களும் நிறைய பார்த்துருக்கலாம். ஒவ்வொரு ஜாம்பவான்கள் என்று சொல்லக்கூடிய பலவிதமான ஜோதிடர்கள் அவரவர் கருத்துக்களை அவரவர் பாணியில் கொடுத்தும் இருக்கலாம். இப்போ நம்ம இந்த தலைப்பின் கீழ் என்னுடைய கருத்துக்களாக நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் விளக்கமாக சொல்கிறேன், பாருங்கள். ஒரு ஜாதகம், அந்த ஜாதகத்தில் பல பேருக்கு இந்த கேள்வி இருக்குது. நம்முடைய சேனல்லையும் நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அல்லது ஒரு ராசியில் அல்லது ஒரு பாவத்தில் கிரகங்கள் இல்லாமல் வெறுமையாக இருந்தால் அதற்கு எப்படிங்க பலன் அப்படிங்கிற கேள்வி கேட்டிருந்தாங்க. இது இயல்பாகவே ஜோதிடம் பயிலக்கூடிய ஆரம்ப கட்டத்தில் இருப்பவர்களுக்கும் சரி, சில நிலைகளில் ஜோதிடம் பயின்று பலன் பார்க்க தடுமாட்டம் பயம் இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த ஒரு கேள்வி இய இயற்கையிலேயே வரணும். வந்தால்தான் அடுத்த நிலைக்கான பயணத்திற்கு ஜோதிடத்தில் உள்புக இருக்கிறார்கள் என்பது உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு அனைவருக்கும் சிறந்த கேள்வியாக எழக்கூடிய விஷயம் இந்த விஷயம். இப்போ ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் இல்லை என்றால் அந்த கட்டம் வெறுமையாக தாங்க இருக்கும். இதை எளிமையாக உங்களுக்கு எப்படி நான் சொல்லணும் அப்படின்னா, ஏதோ ஒரு திரைப்படத்தில் ஒரு நம்ம நகைச்சுவை நடிகர் ஒரு பிரியாணி சாப்பிட்ற இடத்துல, உனக்கு இந்த இலை ஃபுல்லாக இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இதெல்லாம் உனக்கு கண்ணு தெரியல, அந்த சின்ன ஒரு விஷயந்தான் உனக்கு தெரியுதா அப்படின்னு கேட்பார். அது எல்லாருமே அந்த நகைச்சுவையை பார்த்துருப்பீங்க. அப்படி ஒரு பிரியாணிங்கக்கூடிய ஒரு சுவைமிகு ஒரு பதார்த்தத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருளை மட்டும் நாம் தேடுவதைப் போல கிரகங்கள், அந்த பிரியாணிக்குள்ள ஏராளமான அடிசன்ஸ் நிறைய இருக்கும். அதாவது அரிசி இருக்கும், நெய் இருக்கும், சுவையான நறுமணங்கள் மிகுந்த வாசனை பொருட்கள் அதுக்குள்ளே இருக்கும், உப்பு இருக்கும், எண்ணெய் இருக்கும், இன்னும் என்னென்னவோ இருக்கும். இது எல்லாம் ஒன்று சேர்ந்தது தான் அந்த கலவை சுவை. அதுபோல தாங்க ஒரு பன்னிரெண்டு ஜா பன்னிரெண்டு பாவங்கள் கொண்ட ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்தில் ஒவ்வொரு பாவத்திற்குள்ளும் ஒவ்வொரு பிரியாணியை நமது முன்னோர்கள் வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த பிரியாணிக்குள்ள ஏராளமான விஷயங்கள் உள்ளே பொதிஞ்சு இருக்குது. அதை தான் நம்ம பார்க்கறது தான் ஜோதிடத்தில் ஜோதிடர்களின் வேலை. இப்போது ஒரு பாவம் என்று இங்கே எல்லாமே வெறுமையாக தெரிந்தாலும் இந்த பாவத்திற்குள் பாருங்க, ஒவ்வொரு பாவத்திற்குள்ளும் மூன்று மூன்று நட்சத்திரங்கள் இருக்குங்க. இதில் உடைபட்ட நட்சத்திரங்களை மட்டும் நான் சிவப்பு வண்ணத்தில் கொடுத்துருக்கேன். இப்போ அஸ்வினி பரணி முழு நட்சத்திரங்கள், கிருத்திகை ஒன்றாம் பாதம் மேசத்திலும், கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரிஷபத்தில் இருக்குது. அப்போது இந்த ராசிக்குள் இத்தனை நட்சத்திரங்கள் இருக்குங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. எப்படி ஒவ்வொரு விஷயத்திற்கும் குறைந்தபட்சம் மூன்று நிலைகள் தேவைப்படுங்க. இப்போ உதாரணமாக ஒரு நெருப்பு எரியணும் அப்படின்னா அந்த நெருப்பு எரியறதுக்கு எரிபொருள் வேணும், ஒரு சின்ன தீக்குச்சி வேணும், அதே போல் ஆக்சிஜன் வேணும். இந்த மூன்றும் இணைந்தால்தான் அங்கே நெருப்பு என்ற ஒரு ஜுவாலை உருவாகும். அதுபோல தாங்க ஜோதிடத்திற்கும் பலன்கள் என்று சொல்வதற்கு குறைந்தபட்சம் மூன்று நிலைகள் நமக்கு தேவைப்படும். இதில் முதல் நிலை அப்படிங்கிறது என்னன்னா இந்த பாவங்க. இந்த முதல் நிலை என்பது, இது உதாரணத்துக்கு நான் இங்கே போட்டிருக்கிறது சிம்ம லக்னத்தை கொடுத்துருக்கேன். இந்த சிம்ம லக்னம் என்ற இந்த லக்னம் என்பது பாவம். அப்போ இது பாவம் என்பது முதல் நிலை. இரண்டாவது நிலை என்பது இங்கே பாருங்க, உள்ளுக்குள் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இதை எப்படி நம்ம சொல்லணும் அப்படின்னா, இது மேச ராசின்னு வச்சுக்குவோமே, இது ஒருத்தருக்கு மேச லக்னமாக இருந்ததுன்னா மேச லக்னத்தில் அசுவினி பரணி கிருத்திகை என்ற மூன்று நட்சத்திரங்கள் உள்ள மேச லக்னத்தில் அப்படின்னு நம்ம எடுக்கணும். ஆனால் நம்ம நட்சத்திரங்களை யாருமே பேசுறதில்ல. ஜோதிடத்தில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது நட்சத்திரங்கள். நட்சத்திரங்களின் மீதுதான் ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு மரத்தில் கொடி படர்வதை போல அப்படியே படர்ந்து போயிட்டே இருக்கும். அந்த மரம் தான் முக்கியம். ஒரு கொடியை வந்து நீங்கள் மரமோ அதற்கு படர்வதற்கு ஒரு குச்சியோ தூணோ இல்லாமல் ஒரு கொடி வந்து உயர பறக்காது. அந்த கொடிக்கு எப்படி ஒரு மரம் அவசியமோ, ஒரு செடி கொடியில் போய் அப்படியே காய் காய்க்கிறது அல்லது பூ பூக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு கொடி இருக்குது அப்படின்னா அந்த கொடி தாங்க கிரகம். அந்த கிரகம் நல்ல அற்புதமான காய் கனிகளை காய்களை கொடுக்கணும், ஒரு கொடி மாதிரி படர்ந்து கொடுக்கணும் அப்படின்னா அந்த கொடி படரக்கூடிய மரம் என்பது ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ அந்த மரங்கிறது என்ன அப்படின்னா இந்த நட்சத்திரங்கள் தாங்க.
இந்த நட்சத்திரங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிற பட்சத்தில் இந்த நட்சத்திரத்தின் மீது இந்த கிரகம் படர்கிறது. இங்கே உதாரண ஜாதகத்தில் நான் சொல்கிறது பாருங்கள், செவ்வாயை உதாரணத்துக்கு ஒரு கிரகத்தை கொடுத்துருக்கேன். இந்த செவ்வாய் என்பவர் கேட்டை இரண்டு என்ற நட்சத்திரத்தின் மீது அமர்ந்திருக்கிறார். அப்போது இந்த செவ்வாய் என்ற ஒரு அற்புதமான ஒரு கொடி கேட்டை அப்படிங்கக்கூடிய ஸ்டெம்பில் வந்து அப்படியே படர்ந்து இருக்கு. இதுதாங்க அடிப்படை விஷயம். மூன்றாவது ஏற்கனவே சொல்லிட்டேன், அந்த பாவம், பாவத்தில் உள்ள நட்சத்திரங்கள் இரண்டு. மூன்றாவதாக ஒரு விஷயம் இருக்குதுங்க, அதுதாங்க காரகம் அப்படிங்கிறது. ஒரு பாவத்தை எடுத்துக்கிட்டா எண்ணற்ற காரகங்கள் இருக்குங்க, எண்ணற்ற காரகம் இருக்கு. இதில் அடிப்படையாக சொல்லப்பட்டது ஒவ்வொரு பாவத்திற்கும் உயிர்காரகத்துவம் இருக்கும், பொருள் காரகத்துவம் இருக்கும். இந்த உயிர்காரகத்துவம் என்பது நான்காம் பாவத்தை பொறுத்தவரை தாயாரை குறிக்கக்கூடியது. அதே போல பொருள் காரகத்துவம் என்று எடுக்கும் பொழுது வீடு, வண்டி, அனைத்து வகையான சுக மேன்மைகள், அதில் தான் உயர்கல்விக்கான பாவமும் அந்த நாலாம் பாவம் தான். இப்படி இதில் காரகம் என்று ஏராளமாக இருக்குது. அப்போது ஒவ்வொரு விஷயத்தையும் குறிக்கக்கூடிய கிரகங்களுக்கு காரகாதிபதினு பேருங்க. இப்போ நான்காம் இடத்துல இருந்து நீங்கள் வீடு இவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அங்கே சுக்கிரன் காரகாதிபதியாக வருவார். நான்காம் இடத்தை கொண்டு அம்மா எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா அங்கே காரகாதிபதி சந்திரனாக வருவார். நான்காம் இடத்தை கொண்டு இவருடைய வீட்டின் தன்மை எப்படி இருக்கும்னு கேட்டால் அங்கே சுக்கிரன் வருவார். நாலாம் இடத்தை கொண்டு இவருடைய வீட்டின் சுச்சுவேஷன், அப்பீரன்ஸ் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டால் அங்கே சுக்கிரனாக மாறிடுவார், அது சூரியனாக மாறுவார். இப்படி ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒன்பது கிரகங்களுமே காரகத்தை வழங்கக்கூடியது அளவுக்கு இருக்குங்க. நல்லா கவனிச்சிங்களா தான் புரியும், குழப்புற மாதிரி இருக்கும், குழம்பாதீங்க. நல்லா தெளிவாக சொல்கிறேன். ஒரு பாவகம் என்பதில் ஒம்பது கிரகங்களும் தனது காரகத்தை வழங்கி கொண்டு இருக்கும். நல்லா கவனித்து பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நான்காம் இடம் என்றால் அந்த நான்காம் இட அதிபதி மட்டும் கிடையாது. நான்காம் இடத்தில் தாயாரையும் வீட்டையும் வண்டி வாகனங்களையும் மட்டும் குறிப்பிடவில்லை, அதில் இன்னும் ஏராளமான விஷயங்கள் இருக்குது. அப்போ ஒவ்வொரு விஷயத்திற்குமான கிரகங்களுக்கு உணர்த்தக்கூடிய அந்த கிரகங்களுக்கு பேர் தாங்க காரகாதிபதி. இப்போ புரியுதுங்களா? இன்னொரு தடவை சொல்கிறேன். நீங்கள் அந்த வீட்டின் வாயிலாக எந்த தன்மையில் நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டுமோ அதற்கேற்ற கிரகங்கள் காரகாதிபதிகள் என்று அழைக்கப்படுவார்கள்.
அப்படி பார்க்கும் பொழுது இந்த நட்சத்திரங்கள் என்பது அனைத்து வீட்டிலையுமே இருக்குதுங்க. நீங்கள் பார்க்குறதுக்கு இந்த ஒரு வீட்டில் கிரகம் இல்லை அப்படின்னாலும் அங்கே நட்சத்திரங்கள் தங்களுடைய ஆளுமையை முழுமையாக அந்த ஜாதகருக்கு வழங்கி கொண்டு இருப்பார்கள். உதாரணமாக இந்த ஜாதகத்தில் நான்காம் இடத்தின் அதிபதி செவ்வாய் நான்கிலேயே இருக்கிறார். இதே செவ்வாய்க்கு மற்றொரு வீடு தாங்க இந்த மேச வீடு. ஆனால் இங்கே கிரகம் இல்லை. கிரகம் இல்லை என்றவுடன் இந்த ஜாதகருக்கு எதுவுமே இல்லை என்ற அர்த்தம் கிடையாது. இந்த ஜாதகருக்கு ஒன்பதாம் இடம் என்ற பாக்கியஸ்தானம் அதில் உள்ள நட்சத்திரங்களின் வாயிலாக அற்புதமாக இயங்கிட்டு இருக்குங்க. இந்த ஒன்பதாம் இடத்தில் அசுவினி நட்சத்திரம் இருக்கிறது, பரணி நட்சத்திரம் இருக்கிறது, கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறது. இந்த மூன்று நட்சத்திரம் இருக்குதுங்க. இந்த மூன்று நட்சத்திரத்தின் தன்மையில் இந்த செவ்வாய் இயங்கிட்டு இருப்பாருங்க. இப்போ புரியுதுங்களா? நல்லா பாருங்க. இந்த பாவக அதிபதி செவ்வாய் அவர் போய் நான்காம் இடத்துல இருக்காரு. லக்னத்திற்கு என்னவோ ஒரு நான்காம் இடம். அப்போ இந்த ஜாதகருக்கு இந்த விஷயங்கள் சார்ந்த அனைத்துமே சிறப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஓகே, செவ்வாய் ஆட்சியில் இருக்காரு, லக்னத்திற்கு நான்கில் இருக்கிறாரு, நல்லா இருக்காரு. அப்போது இந்த செவ்வாயை தான் பாக்கியாதிபதியாக இருக்கிறதுனால லக்னத்திற்கு நான்கில் உள்ள செவ்வாய் பாக்கியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருந்து இந்த ஜாதகருக்கு சிறப்பு கொடுக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போது இந்த செவ்வாய் சிறப்பாக இருப்பதால் இந்த மூன்று கிரகங்களின் தன்மைகளின் அவ்வளோ எசன்ஸும் இந்த ஜாதகர் நான்காம் பாவம் வாயிலாக அனுபவிக்கப் போகிறார் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இங்கே ஒன்பதாம் பாவத்தில் கிரகங்களே இல்லையே, எப்படிங்க அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரியுதுங்களா? நல்லா தெரிஞ்சுங்க. மறுபடியும் சொல்கிறேன். ஒன்பதாம் இடத்தில் மூன்று நட்சத்திரங்கள் உள்ளது. இந்த மூன்று நட்சத்திரங்களின் தன்மைகளான அசுவினியின் தன்மைகள், பரணியின் தன்மைகள், கிருத்திகையின் தன்மைகள். இந்த அசுவினி என்ன கிரகம்? கேது. பரணி என்பது சுக்கிரன், கிருத்திகை என்பது சூரியன். இப்போ புரியுதுங்களா? இந்த மூன்று கிரகத்தின் தன்மைகளை இந்த ஜாதகர் இந்த நான்காம் பாவம் வாயிலாக அனுபவிப்பார். இதற்கு வேணா எப்படி ஒரு உதாரணமாக உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நான்காம் பாவம் என்பது வீடு இல்லையா? அந்த வீடு என்பது இவருக்கு இது கேதுவாக வராதுங்களா? கேது என்பது சிறிய சந்து, சிறிய இடம், கன்ஜஸ்டட் ஏரியா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது போன்ற இடத்தில் அமைவு இருக்கும். பரணி என்பது சுக்கிரன் அப்படின்னா சுக்கிரன் பரணி நட்சத்திரம் சுக்கிரன் அதிபதியை குறிக்கிறது என்கிற காரணத்தினால் அழகான வீடு இவருக்கு இருக்கும். சூரியன் இங்கே கிருத்திகை நட்சத்திரம் சூரியன் என்பதால் இவருக்கு அற்புதமாக அந்த சூரியன்கக்கூடிய தன்மையில் பளிச்சுன்னு அந்த ஏரியாவில் இவர் இருக்கிற ஏரியாவில் சின்ன கன்ஜஸ்டட் ஏரியாவாக இருந்தாலும் இவருடைய வீடு மட்டும் தனித்துவமாக தெரியும். பளிச்சுன்னு பார்த்த உடனே பத்து வீடு இருக்குன்னா பத்து வீட்டில் இவர் வீடு மட்டும் பார்த்த உடனே ஓ அந்த வீடு தானே தெரியுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பளிச்சுன்னு இருக்கும். அப்போது இந்த மூன்று நட்சத்திரத்தின் தன்மைகளை உள்ளடக்கியவாறு இந்த வீட்டின் அதிபதியான செவ்வாய் நான்காம் வீட்டின் வாயிலாக பலன்களை கொடுத்து கொண்டு இருப்பார் அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்க, இப்போ இந்த ஒன்பதாம் வீட்டின் அதிபதி இங்கே போய் இந்த ஒன்பதாம் வீட்டிற்கு எட்டாம் வீட்டில் நிற்கிறார். எட்டாம் வீட்டில் ஒன்பதாம் வீட்டிற்கு தன்னுடைய வீட்டிற்கு போய் எட்டாம் வீடு அஷ்டம பாவத்தில் நிற்பதால் இது எல்லாம் சரிதாங்க, இதெல்லாம் கரெக்டு தாங்க, ரொம்ப சிறப்பாக தாங்க இருக்குது, இந்த தன்மைகள் எல்லாமே கரெக்டாக தாங்க இருக்குது. ஆனாலும் இந்த செவ்வாய் இந்த ஒன்பதாம் வீட்டிற்கான செவ்வாய் இங்கே நான்கில் இருப்பதன் காரணத்தினால் இந்த வீடு, நிலம், சொத்துக்கள் இவை அனைத்தின் வாயிலாக ஜாதகர் தந்தையாரின் வம்சம் மூலமாக, நல்லா தெரிஞ்சுக்க, தந்தையாரின் வம்சம் மூலமாக ஒன்பதாம் பாவம் என்ற தந்தையாரின் மூலமாக தந்தையின் உறவுகள் மூலமாக பல அசிங்கம், அவமானம், வேதனைகளை அடையக்கூடிய வகையில் இந்த சொத்து அவருக்கு இருக்கும். நல்லா புரியுதுங்களா? அப்போ அதாவது இந்த பாவகத்தில் செவ்வாய் நல்ல ஆட்சி நிலையில இருக்காருங்கிறது என்னவோ ஜாதகருக்கு லக்னத்திற்கு நான்கில் சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஜாதகம் என்றாலும் ஒன்பதாம் இடத்தில் எந்த கிரகங்களுமே இல்லைங்களே அப்படின்னாலும் இந்த ஒன்பதாம் அதிபதி தன் வீட்டிற்கு சென்று எட்டில் இருப்பதால் அது அஷ்டமஸ்தானம் என்ற கண்டம், அசிங்கம், வேதனை, அவமானம், அசிங்கம் அனைத்தையுமே சொல்லக்கூடிய விஷயத்தை வெளிப்படுத்துவதன் காரணத்தினால் இவருக்கு இவையெல்லாம் சிறப்பாக இருக்கும். இருப்பினும் இவருக்கு இந்த ஒன்பதாம் பாவக காரகத்துவங்கள் சார்ந்த விஷயத்தின் மூலமான அவமானம், வேதனைகளை இவர் இங்கே அடைவார். இதுதாங்க, இப்படிதாங்க எந்த பாவத்தில் கிரகங்கள் இல்லையோ அதற்கான பலனை எடுக்க வேண்டும். அதாவது கிரகங்கள் இல்லாத பாவகத்தில் உள்ள நட்சத்திரங்கள் முதன்மையாக பேசும். இந்த பாவத்தின் அதிபதி எங்கே இருக்கிறாரோ அந்த தன்மையில் அதனுடைய பலனை வெளிப்படுத்தும். அடுத்ததாக இந்த ஒன்பதாம் அதிபதி செவ்வாய், நான்காம் அதிபதி இரண்டுக்கும் உரிய செவ்வாய் கேட்டை என்ற புதனின் நட்சத்திரத்தில் இருப்பதால் இந்த புதனாகப்பட்டவர் இந்த சிம்ம லக்னத்திற்கு இரண்டிற்கும் பதினொன்றுக்கும் அதிபதி என்ற வகையில் இவர் இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனைகளையும் மீறி இதன் மூலமான, அதாவது தாயார், தந்தையார், தாயின் சொத்து, தந்தையின் சொத்து, இங்கு உள்ள மூன்று நட்சத்திரங்கள், இங்கு உள்ள மூன்று நட்சத்திரங்கள் இவற்றின் அனைத்தின் தன்மையிலும் வருமானமும் அடைவார். அதன் மூலமான லாபத்தையும் என்றாவது ஒரு நாள் அடைந்தே தீருவார். காரணம், அந்த செவ்வாய் கெடவில்லை, செவ்வாய் நல்ல ஸ்தானபல அமைப்பில் இருக்கிறார் அப்படிங்கிறது பலனாக சொல்லி நாம் முடிக்கணுங்க. இப்படி தாங்க ஒரு பாவத்தில் கிரகங்கள் இருந்தாலும் இல்லை என்றாலும் பலன் எடுக்கக்கூடிய விதம். இதில் ஏனைய கிரகங்கள் எந்தெந்த வீட்டில் இருக்கிறதோ அல்லது ஏனைய கிரகங்கள் இந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறதோ அல்லது இந்த செவ்வாயை பார்க்கிறதோ அதற்கேற்றவாறு கூடுதலான பலன்களை, அது சுபமோ அசுபமோ ஜாதகர் அதனை இணைத்து அனுபவிப்பார் என்றாலும் முதன்மையான பலன்கள் என்பது பெரும்பான்மையான பலன்கள் என்பதை ஜாதகர் இதன் வாயிலாகவே அனுபவிப்பார். இதுவும் செவ்வாய் தசை நடத்தக்கூடிய அல்லது புத்தி நடத்தக்கூடிய காலகட்டத்தில் இந்த பலன் என்பது ஜாதகருக்கு அபரிதமாகவும் செயல்படும். இது இப்படி தாங்க ஒரு பாவத்தில் கிரகங்கள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு அந்த பாவத்திற்கு வலிமை இல்லை, வேலை செய்யாது, பலன் கொடுக்காது அப்படின்லாம் யாரும் நினைக்காதீங்க. எல்லா பாவகங்களும் வேலை செய்யும். ஒரு பாவம் வேலை செய்யலைன்னா கூட நாம் இந்த வாழ்க்கையில் வந்து இருக்க முடியாது. பன்னிரெண்டு பாவங்களும் வேலை செய்தால் மட்டுமே நம்ம இந்த பிறவியை கடந்து போக முடியும் என்று சொல்லி அடுத்தடுத்த பதிவுகளில் நல்ல நல்ல தலைப்புகளில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.